பட் விஜய் வந்து பேசுனது வந்து தப்பா யாரும் எனக்கு எனக்கு பரலை ஏன்னா அவர் வந்து நிஜமாவே நேரில் பார்க்கும்போது விமானியர்கள் வழக்கான எப்படி இருக்கீங்க சொல்லுவாரு அதை வந்து இன்னைக்கு பப்ளிக்ல சொல்லியிருக்காரு அப்படிதான் நான் பார்க்குறேன் அது அதுக்கு வேற மீனிங் எடுத்துக்கிட்டு வேற மாதிரி ஒரு குரூப் வந்து பேசிகிட்டு இருக்காங்க அது வந்து அவங்களுக்கெல்லாம் நான் சொல்றேன் அதை விடுங்க மற்றபடி நாட்டுக்கு என்ன நல்லதோ அதை எப்படி பண்ணணுமோ அதை பண்ணால் ஓகே அது யாரா இருந்தாலும் சரி எனக்கு வந்து அவர் வந்து நான் என்ன நானே வந்து அதே ரெட் ஜாயிண்ட்டுக்கு வந்து ரெண்டு படம் பண்ணியிருக்கேன் ஆதவன் பண்ணியிருக்கேன் இது மன்மகன் நம்ப பண்ணியிருக்கேன் அந்த தயத்துல எல்லாம் வந்து ஸ்டாலின் சார் வந்து அப்ப டெப்டி சிஎம்மா இருந்தாரு அவர் வந்து படம் பார்ப்பாரு நான் நிறைய தடவை மீட் பண்ணியிருக்கேன் அவங்க வீட்டுக்கு நிறைய தடவை போயிருக்கேன் நானே வணக்கம் அங்கிள் தான் சொல்லுவேன் ஆண்டி எப்படி தான் சொல்லுவாங்க அவங்கள அது வந்து தப்பான வார்த்தையே கிடையாது அது வந்து தப்பான வார்த்தை கிடையாது